ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நான் சொல்லப்போகும் ஒரு அடையாளத்தை தெரிந்து கொள். நான் சொல்லப்போகும் இந்த பெயர் கொண்ட ஒரு உறவு உன்னை தலைகுனிய வைக்கப் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால்தான் இப்பொழுது நீ தலை நிமிர்ந்து நிற்க என்ன வழியோ அதை தேர்ந்தெடு என்று சொல்ல வந்தேன். அன்பு என்பது எத்தனை பெரிய விஷயம் என்பது உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் தெரியும். அந்த அன்பு உண்மையானதாக இருக்க வேண்டும் அல்லவா? உன் மீது உண்மையான அன்பு இல்லாமல் பொழுதுபோக்காக உன்னிடம் வார்த்தைகளை பேசி உன் வாயிலிருந்து வார்த்தைகளையும் வாங்கி கொண்டு அந்த வார்த்தைகளை வைத்து உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று உன்னோடு பழகி வேறு ஒரு உறவைத்தான் இன்று நான் உனக்கு அடையாளம் காட்ட வந்தேன். நீ அன்பிற்காக ஏங்குபவள் என்பது தெரிந்துதான் இது போல காரியமும் நடக்கிறது. உன்னுடைய ஏமாளியான குணத்தை வைத்துதான் உன்னை பதம் பார்க்க காத்திருக்கிறது. அந்த உறவு, அந்த அன்பு எது இல்லை என்றாலும் அவமானத்தை மட்டும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. யாராவது முகம் முகம் காட்டிவிட்டு சொல்லி பேசிவிட்டாய் என்றால் உன் மனம் எத்தனை துடிக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் நினைத்தது போல ஏதாவது நடந்துவிட்டால் என் குழந்தையே நீ எப்படி துடிப்பாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். நான் எப்படி மௌனமாக இருப்பேன்? இதை சொன்னால் நீ வருத்தப்படுவாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் நான் மௌனமாக இருந்துவிட்டால் எல்லை அத்தனை பேர் முன்னிலையிலும் நீ மௌனமாக நிற்க வேண்டுமே. சற்று யோசித்து உன் வாழ்க்கையை நடத்து. யாருடைய பார்வை எப்படி இருக்கிறது என்று உனக்கு தெரியாமல் போய்விடுமா? அப்படி சரியில்லாத பார்வையுடையவர்களை அருகில் நிற்க வைக்காதே. அவர்களின் எண்ணம் முழுக்க உன்னை தலைகுனிய வைக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான். நீ அன்பாக பேச மாட்டார்களா, அன்பாக இருக்க மாட்டார்களா என்று ஏங்குகிறாய். உன் லட்சியத்தை, உன் இலக்கை தவறாக தவறான வழியில் பயன்படுத்த வேண்டும் என்று அவர்கள் துணிந்து நிற்கிறார்கள். புரிந்தவர்களை விட்டு விலகி வா என்று தான் கூறுகிறேன். எல்லோரும் நல்லவர்கள் இல்லை என்பது உனக்கு தெரியும். ஆனாலும் அன்புக்காக நீ அத்தனை பேரையும் நம்பி ஏமாளியாக நின்று கொண்டிருக்கிறாய். அன்பு என்பது எல்லோரிடத்திலும் உண்மையாக கிடைக்காது என்பதையும் உன் மனதில் பதிய வைத்துக்கொள். எத்தனையோ சந்தோஷங்களை உன் வாழ்க்கையில் இழந்துத்தான் நிற்கிறாய். நல்ல நல்ல தருணங்களையும் இழந்து இருக்கிறாய். என் வாழ்க்கையை திருப்பி பார்த்தால் என் வாழ்க்கையில் எதிர்ந்த வருத்தம் உனக்கு அதிகமாகவே இருக்கிறது. இதையெல்லாம் பயன்படுத்தித்தான் உன்னை அவமானப்படுத்த காத்திருக்கும் இந்த உறவை விட்டு விலகி வா. உன் வாழ்க்கை நல்ல தருணங்களும் காத்துத்தான் இருக்கிறது. எத்தனையோ காலத்தை வீணடித்தாலும் இனி இருக்கும் காலம் உனக்காக இருக்கிறது என்ற நம்பிக்கையில் யாரையும் நம்பி எங்கும் தலைகணமும் என்று நின்று விடாதே. உன்னுடைய அவமானத்தை பார்த்து கை கொட்டி சிரிக்க காத்திருக்கும் அவர்களுக்கு நீயே இனிப்பையும் வழங்கி விடாதே. போலியான உறவுகளை நம்பி நம்பி ஏமாந்து வாழ்ந்தது இதோடு இதற்கு மேலும் போலியானவர்களை நம்பி உன் வாழ்க்கையை இழக்காதே. அந்த உறவின் பெயர் என்னவென்று தானே கேட்டுக்கொண்டிருக்கிறாய்.
அந்த உறவின் பெயர் உனக்கு தெரியாமல் போய்விட்டதா என்ன? உன் மனதில் இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இப்பொழுது நான் ஒருவரை எழுப்புவேன். அந்த பெயர்தான் அவனுடையது. இன்று இரவுக்குள் அவன் உன்னை தேடி வந்து மீண்டும் ஒரு நாடகத்தை ஆடும்போது நீ விழித்து கொண்டு பேச வேண்டும். அதை நான் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். உன் varahi அம்மா நான் இருக்கும்போது எதற்கும் கவலை கொள்ளாதே, தைரியமாக பேசு. எல்லாவற்றிலும் நான் இருந்து உனக்கு துணை புரிவேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.